அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளால் நீங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை எல்லாருமே பாருங்கள். அதாவது எதிரிகள் எங்கு வேண்டுமானாலுமே இருக்கலாம், சரிங்களா? உங்களுடைய இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளாக இருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கம் பக்கத்தில் கூட இருக்கலாம், சரிங்களா? இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், சரிங்களா? சில பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணக்கூடிய இடத்துல தொழில் போட்டியில் கூட என்ன செய்வாங்கன்னா எதிரிகள் உருவாகுவாங்க, எதிரிகள் இருக்கலாம், சரிங்களா? இது போல் எதிரிகளை ஆரம்பத்திலேயே நம்மளை பற்றி யோசிக்க விடாமல் நம்ம பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அது நம்மளுடைய அழிவுக்கு கடைசி அது நம்மளையே என்ன செஞ்சிடும், அதை அழிச்சிரும். அப்புறம் நம்ம அதை யோசித்து ஒரு பயனும் கிடையாது, சரிங்களா? இது போன்ற எதிரிகள் நேரடியாக தாக்கிட்டா ஒரு பிரச்சனையும் கூட இருக்காது, சரிங்களா? இதை மாதிரி பிரச்சனைகளில் ஒரு சில நபர்கள் என்ன செய்வாங்க, மாந்திரியத்தை கையில் எடுக்கும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை மட்டும் கிடையாது, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதனுடைய பாதிப்பை ஏற்படுத்தி அந்த manthirigam என்ன பண்ணிடும், நம்மளை அழிச்சிரும், சரிங்களா? உங்களுடைய எதிரிகள் மாந்திரிக ரீதியாகவோ இல்லை நேரடியாகவோ அதிகப்படியான தொந்தரவு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இந்த பிரயோக முறையை பிரயோகம் பண்ணுங்க, உங்கள் எதிரிகள் மேலே பிரயோகம் பண்ணுங்க, சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த பிரயோக முறையை பண்ணிட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா உண்மையிலேயே எதிரிகள்னால நீங்கள் துன்பத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து எதிரிகள் மேலே நம்ம பிரயோகம் பண்ணலாம், தவறே கிடையாது, சரிங்களா? சரி, இந்த பிரயோக முறையை எதிரிகள் மேலே நம்ம பிரயோகம் பண்ணும்போது எதிரிக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுத்தமாக எதிரியை முடக்கி போட்டுரும். அவன் எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவனை என்ன செஞ்சிடும், சுத்தமாக முடக்கி ஒரு மூலையில் உட்கார வச்சிடும், சரிங்களா? அவன்கிட்ட இருக்கக்கூடிய பேரு, புகழ், காசு, பணம், மனைவி, மக்கள் எல்லாருமே அவனை விட்டு என்ன செஞ்சிருவாங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க, அவனை விட்டு விலகி போயிடுவாங்க. நண்பர்கள் கூட அவனை விட்டு விலகி போயிடுவாங்க. ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல அவன் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா அவனுடைய பேரை அவனே கெடுத்துக்கிட்டு அவனை சுற்றி எல்லாருமே வெளியேற ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? அவன்கிட்ட இருக்கக்கூடிய குலதெய்வம் வெளியே போயிடும், அவன்கிட்ட இருக்க சகலமுமே அவனை சுற்றி என்ன செஞ்சிடும், முடங்கி போயிடும், சரிங்களா? பல பிரச்சனைகளை அவனுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு அவன் பிரச்சனை கொடுக்கணுங்கிற நினப்பு கூட அவனுக்கு வராது. அப்படியே உங்களுக்கு அவன் பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்சு ஏதாவது பண்ணுனா அப்படின்னா அவனுக்கு அப்படியே அவனுக்கு ரொம்ப ஆபத்துகள் வர ஆரம்பிக்கும். அப்பாடா போதும் அளவுக்கு அவன் யோசிக்கக்கூடிய அளவுக்கு எதிரிக்கு என்ன செய்யும்னா பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். சரிங்களா? இது போன்ற பிரச்சனைகள் தான் எதிரிக்கு வருமே தவிர உயிருக்கு எந்த விதமான ஆபத்துகளும் வராத. சிறு சிறு விபத்துக்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து முடங்கி போயிடும், மொத்தமாக முடங்கி போயிடும், வாய் கூட பேச முடியாத நிலைக்கு மொத்தமாக முடங்கி போயிடும். இது முக்கியமாக உண்மையிலே எதிரியினால் கஷ்டப்படக்கூடியவங்கள் இந்த பிரயோக முறையை எதிரிகள் மேலே பிரயோகம் பண்ணுங்க. திருப்பியும் சொல்றேன், எக்காரணத்தை கொண்டும் தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த பிரயோக முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக இருக்கும். சரிங்களா? அதனால இந்த பிரயோக முறை உண்மையிலே எதிரியினால் கஷ்டப்படக்கூடியவங்க மட்டும் இதை பிரயோகம் பண்ணுங்க. இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், பயன்படுத்திக்கங்க. உண்மை இதை எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லாமல் தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். சரிங்களா? உண்மையிலேயே எதிரினால கஷ்டப்படக்கூடியவங்க இதை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தான் இதை பண்ணணும். இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா மயானத்தில் மட்டும்தான் இதை பண்ணணும். சரிங்களா? வீடுகள்லையோ இல்லை வேறு எந்த இடங்கள்லையோ பண்ணக்கூடாது. மயானத்தில் அமாவாசை அன்னைக்குன்னு இரவு ஒரு 10 மணிக்கு மேலே மயானத்துக்கு போய் என்ன செய்றீங்கன்னா இந்த பிரயோக முறையை பண்ணணும். இந்த பிரயோக முறையை பண்ணுறதற்கு ஒரு எலுமிச்சம்பழங்கனி வேணும். என்ன செஞ்சுக்கணும், மயானத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு வாழை இலையில என்ன செஞ்சிருங்கன்னா எதிரியோடைய உருவப்பா பொம்மை செஞ்சு, எதிரி வந்து ஆணாக இருந்தான் அப்படின்னா ஆண் பொம்மை போல செஞ்சுக்குங்க, பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா பெண் பாவை பொம்மை போல செஞ்சுக்குங்க. செஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த எதிரியோடைய பாவையை சுற்றி செவ்வரளி பூவை சுற்றி வைங்க. சுற்றி வச்சுட்டு எதிரியோடைய தலைமாட்டில் என்ன செய்யுங்கன்னா கடுகு எண்ணெய் அப்படிங்கிற நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க அப்படின்னா அந்த கடுகு எண்ணெயினால் அந்த எதிரியோடைய தலைமாட்டு பகுதியில் என்ன செஞ்சுக்குன்னா தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு கருப்பு கோழியும் வாங்கி தயார் பண்ணி வச்சுக்குங்க. செவ்வரளி பூவை உங்கள் முன்னாடி ஒரு தட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு 5 ஆணி எடுத்து வச்சுக்குங்க. சரிங்களா? 5 ஆணி இரும்பு ஆணி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்குங்க. சரிங்களா? பாவையை உங்கள் முன்னாடி ஒரு வாழை இலையில அந்த ஆண் பாவையோ இல்லை பெண் பாவையோ வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை செவ்வரளி பூவை எடுத்து எடுத்து ஒரு ஒரு பூவாக சொல்லி அந்த அரளி பூ அந்த பாவை மேலே போடணும். இது மாதிரி 1008 தடவை நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பாவை மேலே அந்த அரளிப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடித்த பிறகு எதிரியுடைய புகைப்படம் இருந்தால் அந்த பாவையில் எதிரியோடைய புகைப்படம் வச்சுக்கலாம். இல்லை எதிரியோடைய புகைப்படம் இல்லை அப்படின்னா எதிரியுடைய உருவம் வந்து உங்களுக்கு தெளிவாக உங்கள் மனசில் தெரியும் அப்படின்னா அந்த மனசுக்குள்ளே அந்த எதிரியை கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய பாவை உங்களுடைய எதிரி தான் அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு அந்த அரளிப்பூ எடுத்து மந்திர பிரயோகம் செஞ்சு அந்த பாவைக்கு அர்ச்சனை பண்ணு. அர்ச்சனை பண்ணி முடித்த பிறகு அந்த ஆணி 5 ஆணியில் ஒரு ஆணி எடுத்து மந்திரத்தை சொல்லி உங்களுடைய எதிரியும் மனசுக்குள்ள நினச்சி அந்த ஆணியை அந்த பாவையுடைய தலைப்பகுதியில் குத்தணும். சரிங்களா? மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எதிரியுடைய தலையில குத்துவது போல கற்பனை பண்ணிக்கிட்டே அந்த பாவையில குத்தணும். அடுத்து இன்னொரு ஆணியை அவனுடைய தொண்டை பகுதியில அந்த ஆணியை குத்தணும். சரிங்களா? மந்திரம் சொல்லிக்கிட்டே. சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு ஆணியை எடுத்து என்ன செய்யணும், அவனுடைய வயிற்று பகுதியில குத்தணும். அடுத்து இன்னொரு ஆணியை எடுத்து அவனுடைய பிறப்புறுப்பு பகுதியில், அடுத்து இன்னொரு ஆணியை எடுத்து என்ன செஞ்சோம்னா அவனுடைய காலில் குத்தணும். சரிங்களா? இது போல 5 ஆணியுமே இந்த இடத்துல குத்திட்டோம் அப்படின்னா அவனுக்கு சகலமுமே முடங்கி போயிடும், சகலமுமே கட்டுப்பட்டு போயிடும். அவனால் முடங்கி வெளியவே வர முடியாது. சரிங்களா? அப்பேற்பட்ட பெரிய பெரிய பிரச்சனைகளை அவனுக்கு கொடுக்காது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், உண்மையிலேயே எதிரிகளால் கஷ்டப்படக்கூடியவங்க மட்டும் எதிரிகள் மேலே இதை பிரயோகம் பண்ணுங்க. சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு இதை பண்ணாதீங்க. சரிங்களா? இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா எதிரிக்கு உயிருக்கு ஆபத்துகள் வரவே வராது. அவனுக்கு இருக்கக்கூடிய எல்லாமே அவனை விட்டு விலகி போயிடும். இது போல பிரயோகம் பண்ணிட்டு கடைசியாக என்ன செய்றீங்கன்னா, ஒரு அந்த கருப்பு கோழியை என்ன செய்யணும்னா அறுத்து அதோடைய உதிரத்தை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த பாவை மேலே விட்டுட்டு என்ன செஞ்சிருன்னா தூக்கி அந்த கோழியை தூக்கி போட்டுறணும். தூக்கி போட்டுட்டு அந்த எலும்புச்சம்பளம் அந்த மனித உருவ பாவை செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே சுருட்டி ஒரு மண் சட்டிக்குள்ளே வச்சு அதை அப்படியே கருப்பு துணியை போட்டு கட்டி கொண்டு போய் மயானத்தில் பிணம் எரிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல அந்த எரிமேடை, அந்த எரிமேடையில் ஒரு அடி ஆழ நோண்டி கொண்டு போய் புதைச்சிட்டிங்க அப்படின்னா எதிரி என்ன செஞ்சிருவான், சர்வமும் முடங்கி போயிடுவான். சரிங்களா? எதிரி வந்து உங்களுக்கு பாவம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் போதும், இவனை வந்து பழி வாங்கினது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சட்டியை குழி நோண்டி போய் எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா எதிரிக்கு அந்த பிரச்சனை போயிடும். சரிங்களா? இது போன்ற பிரச்சனைகள் யாரும் எதிரிகள் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரயோக முறையை எதிரிகள் மேலே பிரயோகம் பண்ணுங்க. அதே சமயம் உங்களால் செய்ய முடியலை, நான் இந்த வீடியோ பதிவில் எந்த விதமான ஒளிவு முறையும் இல்லாமல் தான் சொல்லியிருக்கேன். இது போன்ற முறைகளை உங்களுக்கு செய்ய முடியலை அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எதிரிகளுக்கு இந்த முறையை செஞ்சு வாங்கிக்கலாம் நம்மள்கிட்ட. சரிங்களா? நம்மளை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம செஞ்சு நம்மள்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.